அப்பி யமா அப்பி செஞ்சு யமா அலா அங்க ஐயோ தா ஆமி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்விக்கு நாங்கள் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அதிகமானவர்கள் அந்த கேள்விக்கான விடையை எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்கிறாங்க. என்ன அந்த கேள்வி அப்படின்னு சொன்னால், 40 பேருக்கு குறைவாக இருந்தால் நாங்கள் ஜும்மா தொழலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வி வாரத்துக்கான காரணம் என்னென்றால், நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சில பள்ளிவாசல்களை 25 பேருக்கு மேலே ஒன்று கூறுறது சுகாதார அமைச்சினால், கலாச்சார மினிஸ்ட்ரியால் தடுக்கப்பட்டிருக்குது. ஒரு சில ஏரியாக்களை பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டிருக்குது. அப்போ பள்ளியில் 25 பேர் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஜும்மா தொழலாமா? பள்ளி மூடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் வீடுகளை சேர்ந்து ஒரு 10 பேர், 15 பேர், 5 பேர் சேர்ந்து நாங்கள் ஜும்மா தொழலாமா அப்படிங்கிற ஒரு தாகம், அந்த கேள்வி பல பேர் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுபோக சில நாடுகளை வாழக்கூடியவங்க, வெளிநாடுகளில் முஸ்லீம் அல்லாத சில நாடுகளை வாழக்கூடியவங்க, அவங்க 5 நேர தொழுகைகளை அவங்க வீட்டில் கணவன் மனைவியாக அல்லது நண்பர்கள் 2 பேர் சேர்ந்து 3 பேர் சேர்ந்து தொழுதுக்குவாங்க. ஜும்மாவுடைய நேரம் வருது, வெள்ளிக்கிழமை வருது. அப்போ ஜும்மாக்களை நாங்கள் பள்ளியே இல்லாத இந்த நாட்டில் இருக்கிறோம், அல்லது ஒரு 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 பயணத்தில் ஒரு காட்டில் மாட்டிக்கிட்டோம், அல்லது ஒரு பயணத்தில் இடைவெளியில் இருக்கிறோம், அப்போ நாங்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து ஜும்மா தொழுதிடலாமா? இப்படியான ஒரு கேள்வி எப்பவும் நமக்கு வரலாம். இந்த தேவை நமக்கு எந்த நேரத்திலும் இருக்கும். அதனால இந்த சட்டத்தை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. பொதுவாக இந்த ஜும்மா தொழுகைக்கு 40 பேர் தான் இருக்க வேண்டும், 40 பேருக்கு குறைவாக இருந்தால் ஜும்மா தொழ முடியாது அப்படிங்கிறது பரவலாக நம்முடைய சமுதாயத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு சில கிராமங்களில் வந்து கொஞ்சம் பேர் வாழக்கூடிய சில சிற்றூர்களை வந்து ஜும்மா தொழுகை நடத்தும் போது அங்கே எண்ணி பார்ப்பாங்க, இன்றைக்கு 40 பேர் வரலையே அப்படின்னா ஜும்மா தொழுதுட்டு எழும்பி திரும்ப லொகர் தொழக்கூடிய கலாச்சாரமும் நம்மிடத்துல இருக்கத்தான் செய்யுது. சில நேரம் மழை காரணமாக, சில வியாபார நிமித்தம், சில கிராமங்களில் விவசாய அறுவடை நேரத்தில எல்லாம் மக்கள் வெளியில போயிருப்பாங்க. அப்போ பள்ளிவாசல்ல வரக்கூடியவங்க சனத்தொகை குறைவாக இருக்கும். அப்போ லொகரும் தொழக்கூடியவங்களாக அந்த ஊர் நிலைமைகள் இருக்கிறத நாங்கள் இதுக்கு முன்னாடியே கேள்விப்படுறோம். இந்த நோய் வாரத்துக்கு முன்னாடி, இந்த தனிமைப்படுத்தல் வாரத்துக்கு முன்னாடியே இந்த 40 பேருக்கு குறைவாக மக்கள் ஒன்று சேர்ந்து லொகர் தொழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இதனுடைய உண்மை நிலவரம் என்ன, எப்படி இந்த 40 பேர் தான் இருக்கணுங்கிற சட்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஃபிக்ஹுடைய உலமாக்களிடத்துல, அறிஞர்களிடத்துல ஜும்மா தொழுகைக்கு எத்தனை பேர் இருக்கணும் அப்படிங்கிறதுல கருத்து முரண்பாடுகள் இருக்கவும் செய்யுது. ஷாபி மதுஹபிலையும் ஹனபி மதுஹபிலையும் 40 பேர் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்குது. அதே நேரம் ஹனபி மதுஹபில் இன்னொரு கருத்தும் இருக்குது.
இமாமை தள்ளி 3 பேர் இருந்தால் அவங்க நோயாளியாகவோ பிரயாணியாகவோ இருந்தாலும் ஜும்மா தொழலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. அதே மாதிரி மாலிக் மதுஹபில் 12 பேர் இருந்தால் ஜும்மா தொழலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதே நேரத்தில் இமாம் ஷவுகானி நைலுல் அவுத்தார்ல 2 பேர் இருந்தாலும் ஜும்மா தொழலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஜும்மா ஓதுறவர் கேட்கிறவர் 2 பேர் இவங்க இருந்தாலும் ஜும்மா தொழலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நஸ்ஸாக எங்கேயுமே ஜும்மா தொழுகைக்கு இத்தனை பேர் தான் இருக்கணுமேங்கிற எந்த ஒரு ஹதீதையும் நம்ம காண முடியாது. ஜும்மா தொழ சொல்லி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான். அதுக்கு சூரத்துல் ஜும்மா என்ற பேர் இருக்குது. அப்ப ஜும்மா தொழுகை நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்குது. அப்ப ஜும்மா தொழும்போது 40 பேர் இருக்கணும் அப்படிங்கிற நிபந்தனை எங்கேயுமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருக்கும்போது மதீனாவில் இருக்கிறவங்களுக்கு ஜும்மா தொழுகையை ஆரம்பிக்க சொல்லிட்டாங்க. அங்க ஜும்மா தொழுகை நடத்தும் போது முதல் முதல் ஜும்மா தொழுகைக்கு 40 பேர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஹதீதை வச்சு 40 பேர் இருந்தால்தான் ஜும்மா அப்படிங்கிற ஒரு நிலையை நாங்க உருவாக்கிக்கிறோம். முதல்ல அந்த ஹதீதை தெளிவாக வழங்கணும். என்னென்றா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்மா தொழுகை ஆரம்பிங்கன்னு சொன்னாங்களே தவிர 40 பேருக்கு மேல இருந்தா ஜும்மா தொழுகை தொழுங்கன்னு சொல்லவே இல்லை. அன்னைக்கு பார்த்து 40 பேர் வந்தாங்கன்னு சொன்னால் 40 பேர் இருந்தால் தான் ஜும்மா தொழணுமா அப்படிங்கிற சட்டத்தை நாங்கள் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. பொதுவாக நாங்கள் தெளிவாக விளங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அன்னைக்கு 10 பேர் வந்திருந்தாலும் ஜும்மா தொழுதிருப்பாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் ஜும்மா தானே தொழ சொன்னாங்க, அப்ப ஜும்மா தொழுதிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எனவே இந்த ஜும்மா தொழுகைக்கு எத்தனை பேர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நஸ்ஸாக எந்த ஹதீதுகளுமே இல்லை. இமாம்களிடத்துல இந்த கருத்துக்கள் எல்லாம் இருக்குது. 40 பேர் என்ற கருத்து, அதே மாதிரி 12 பேர் என்ற கருத்து, 3 பேர் என்ற கருத்து, இமாமை தள்ளி 3 பேர் என்ற கருத்து, 2 பேர் என்ற கருத்தும் இருக்குது. எனவே பொதுவாக நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இதுக்கு நஸ்ஸாக தெளிவாக ரசூலுல்லாஹ் எத்தனை பேர் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதாக எந்த ஹதீதுமே இல்லை. அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை நம்ம எத்தனை பேர் வந்தாலும் ஜும்மா கடமை, ஜும்மா தொழுவோம். நம்ம உங்களுக்கு 3 பேர் இருக்கிறோமா, ஜும்மா தொழுவலாம். ஒரு குடும்பத்தில் ஒரு வாப்பா ஜும்மா ஓத உம்மா பிள்ளைகள்லாம் கீழே இருக்கிறாங்கன்னா அதுவும் கூட ஜும்மாவாக நமக்கு என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா ஒரு பாருங்க, ஒரு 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 நாட்டில், ஒரு கிராமத்தில், ஒரு ஊரில் ஒரு ஒரு குடும்பம் மட்டும் இஸ்லாத்தை வந்து அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தொழுகை கடமை, ஜும்மா கடமை இல்லையா? ஜும்மாவும் கடமை தான். அவங்களுக்கு ஜும்மா ஓதக்கூடிய விஷயங்களை கற்றுக்கிட்டா அவங்க ஜும்மா தொழுவாங்க. அப்போ இன்னைக்கு உலகத்தில் எங்கேயுமே நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இருக்குது. அதை நாங்கள் எப்போவுமே நடைமுறைப்படுத்தலாம். இது நமக்கு எப்பவுமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விடயம்தான். எனவே அன்புக்குரியவர்களே, இக்கட்டான சூழ்நிலையிலேயோ இது போன்ற விடயங்களிலேயோ நம்ம ஜும்மா தொழக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் ஆட்களினுடைய எண்ணிக்கையை பற்றி யோசிக்கவே வேண்டியதில்லை. நம்ம ஜும்மா தொழுவோம், அல்லாஹ் நமக்கு அதுக்குரிய கூலியை தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக.